இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். என்னம்மா வேணும் உனக்கு? ஏன் நான் விஜேயுடைய சொல் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறேன் என்று சொல்லுகிறேன் நான் என்றாள் காவேரி. கலைக்கப்பட்ட மௌனம். காவேரியின் மௌனம் மிகவும் நீடித்ததுமில்லாமல் எல்லாரையும் குழப்பியது. இல்லை, மௌனத்தால் குழப்பினாள் காவேரி. விஜய்தானே விவாகரத்து கேட்கின்றார். அப்போ விஜயை கையொப்பம் முதல் போட்டு வாங்கி கொண்டு வாங்க, அதற்கு பிறகு நான் கையெழுத்து போடுகிறேன் என்று ஆப்பு வைத்தாள் காவேரி. விழிகள் பிதுங்கியபடி வெளியேறிய பாட்டிகள். கோட்டில சந்திப்போம் என்று மிச்ச விளக்கம் தெரியாத கல்யாணியும் ராதாவும். காவேரியின் மிஸ் கோள்களினை பார்த்த விஜய் திரும்ப கோல் பண்ணுகையில் காளியாட்டம் ஆடிய சாரதா. காவேரியின் கற்பம் என்னத்தினை தெரியப்படுத்துகின்றது? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஏண்டி நீ என் வயிற்றிலேயா பிறந்தாய் என்று சாரதா பேசியது கோபத்தில் அல்ல, தன் பிள்ளையினை மற்றவர்கள் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு தொந்தரப்படுத்துகிறார்களே என்ற மனம் தாங்காமல் தான். இதெல்லாம் காவேரிக்கு விளங்கும், அம்மாதானே பேசுது என்று மனதினிலே ஒன்றும் நினைக்காத புறப்புத்தான் காவேரி. சொல்லடி, எடுத்தவுடனே ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரு சிறு பிரச்சனை என்றாலே ஆளுக்கு முன்னாலே நின்று ஒரு முடிவு கட்டுவாய். இப்ப ஏண்டி வாயை பொத்திக் கொண்டு நிற்கின்றாய்? அவன்தான் வேண்டுமென்றால் அவனுடன் போக வேண்டியதுதானே, நான் என்ன வேண்டாமென்றா சொல்கிறேன் என்பது சாரதாவின் நிலைப்பாடு. மௌனத்தினால் காவேரி எல்லாரையும் ஒரு கை பார்த்து கொண்டிருக்கின்றாள். என்ன நினைக்கின்றாள், என்ன சொல்லப் போகின்றாள் என்று கூட ஊகிக்க முடியாமல் இரண்டு பாட்டிமாரும் அல்லாட வைத்தாள் காவேரி. நீ வளர்த்த நீதான், ஆனால் நான் விஜயோடு வாழ்ந்த நான். எனக்கு தெரியாதா விஜயை பற்றி? என்ன நினைப்பார், என்னத்தை சொல்லுவார் என்று தெரியாமலா அவருடன் வாழ்ந்த நான்? இப்படியான விஜய் எனக்கு நான் இந்த நிலைமையிலே இருக்கையிலேயே விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறார் என்றால் என்னை பார்க்க உங்களுக்கெல்லாம் கேணைக்கு மாதிரியாகவா தெரிகின்றது? விஜய் கோவப்படுவார், சத்தம் போடுவார், பிறகு வருவார், என்னுடன் கதைப்பார். ஆனால் இன்றைக்கு அவரை எதிர்பார்த்த காவேரிக்கு ஏமாற்றம்தான் கிடைத்தது. ஏனென்றால் காவேரி இப்படி ஏன் ரியாக்ட் பண்ணுகிறாள் என்று விஜய்க்கு புரியவில்லை தான். தான் தனிமையில் இருந்தால்தான் என்ன காரணம் என்று விஜய்க்கு தெரியவரச் சாத்தியக்கூறுகள் அமையும். இப்போது பார்த்தால் காவேரி தனது பக்கத்து நியாயத்தினை குமரனுக்கும் நெவினுக்கும் சொன்னாள். இதனால் காவேரியின் நிலைமை என்ன, இப்போதைய நிலைமை என்ன என்று குமரன் அல்லது நெவின் விஜய்க்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் அமைகிறது தானே.
விஜய் எப்போது போவான் என்று விஜயின் சூடு ஆறவில்லை. உடனே ராதா அட்வொகேட்டினை வீட்டுக்கு வரச் சொல்லி, வரும்போது அதற்குரிய பத்திரத்தினையும் கொண்டு வரும்படி சொல்லி, இங்கு கல்யாணியும் சேர்ந்து தங்களது கள்ளத்திட்டத்தினை காவேரிக்கும் விஜய்க்கும் எதிராக விவாகரத்தினை எடுப்பதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு வழிக்கிடுகின்றார்கள். ஆனால் காவேரி விஜயின் மேல வைத்த நம்பிக்கை ஒரு சொட்டும் குறையாமல் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இது எங்கள் வாழ்க்கை, நீங்கள் யார் எனக்கு என்ற மாதிரி இவர்களையெல்லாம் துச்சமென தூக்கி எறிந்தாள் காவேரி. காவேரியின் போனுக்கு பதில் கிடைக்காமல் விஜய் என்ன நடக்கின்றது என்று யோசித்தானே தவிர விஜய் தடுமாறவில்லை, தன்னிலை குறையவும் இல்லை. நிதானமாக சிந்தித்தான். இப்படியான வாழ்க்கை நிலைமைகளில்தான் நிதானம் அவசியம் என்பதனை படிப்பிக்கின்றது. ஒருவருக்கொருவர் அன்புடன் இருந்தால் ஒரு நாளும் ஆணின் வீட்டில் பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் பெண்ணானவள் வசதிகள் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தால் சொல்ல தேவையே இல்லை. இவ்வாறான வாழ்க்கையினை காவேரி என்னென்று வாழப்போகின்றாள் என்பது ஒரு சாம்பிள். ஆனால் அதனையும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் நாங்களும் வேறொன்றினை தயாரித்துக் கொள்ளலாம். அப்போதுதான் வாழ முடியும், வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். பொறுமையினை இழந்தாள் சாரதா. கோபத்தினை மூட்டியது காவேரியின் மௌனமில்லை, அது கல்யாணியினதும் ராதாவினதும் கீழ்த்தரமான பேச்சுக்கள். அந்த பேச்சுக்களால் எவ்வளவு சாரதாவையும் அவளது குடும்பத்தினையும் அவர்களது இதயத்தினையும் இரத்தம் பீறிட்டுச் செய்திருக்காது. ஒரு சொல்லினை சொல்லும் போது அது மற்றவர்களை எவ்வளவு பாதிக்கும் அல்லது எவ்வளவு வாழ வைக்கும் என்று கொஞ்சமும் யோசிக்காமல் கதைக்கக்கூடாது. இப்போது உள்ள நிலைமையானது வார்த்தைகளினால் ஏற்பட்ட பாதிப்புக்கள் தான். சாரதா காவேரியின் மேலே ஏறி விழுந்தா. இத்தனை நடந்த பின்பும் உனக்கு அவன் தேவையா? விஜய் காவேரிக்கு தேவையா தேவையில்லையா என்று நெவினுக்கு தெரியும். ஆனால் நெவினோ சொல்லவில்லை. இப்போது காவேரி தான் சொல்ல வேண்டும். அதுவும் தனது நிலைமையினை காவேரி தன் தாயிடம்தான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலோ தெரியவில்லை. நான் சொல்லுகிறேன் என்று சொன்னாள் காவேரி. நான் விஜயுடன் மனைவியாக நடிக்கத்தான் போனேன். ஆனால் அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இவ்வளவுக்கு வெண்ணிலா விஜய் மேலே காதல் கொண்டவள் ஏன் விஜயினை விட்டு போனாள் என்று ஒருதரும் யோசிக்கவில்லையே. அதற்கு காரணமும் நான் விஜயின் பதிலை எதிர்பார்ப்பதற்கும் ஒரே ஒரு விடைதான் என்றாள் காவேரி. நானும் விஜயும் நடித்தது ஏதோ உண்மைதான். அதையும் தாண்டி நானும் விஜயும் புருஷன் மனைவியாக வாழ்ந்தது ஒருதருக்கும் தெரியாதல்லவா? அதுதான் உண்மையென்றும் இப்போது நான் கற்பந்தரித்து இருக்கிறேன் என்றும் உண்மையினை உடைத்தெறிந்தாள் காவேரி. இனி என்னதான் நடக்கும்? காவேரியின் முடிவினில் இறுக்கமாக இருப்பாள். இது அவள் வாழ்க்கை. விடுவாளா? விடமாட்டாள். களமிறங்கி ஆடுவாள். காவேரிக்கு துணையாக இனி சாரதாவின் ஆட்டம் இருக்கே, அதை இனி பார்க்க தேவையில்லை. உண்மை தெரிந்து விட்டதல்லவா? ஒருதரும் கதைக்கத் தேவையில்லை. சாரதாவின் ஆட்டத்தினை பார்ப்போம். விஜய்க்கு உண்மை நிலையினை சொல்லும்படி சாரதாவே காவேரியின் போனை கொடுப்பாள். மாப்பிள்ளையோட கதையடி, மிச்சத்தினை நான் பார்க்கிறேன் என்பாள் சாரதா.
கோர்ட்டு கடிதம் அனுப்புவதற்கு ராதாவும் கல்யாணியும் ஆயிரம் தரமல்ல கோடிக்கணக்கில் யோசிப்பார்கள். இனி நடக்கவிருக்கும் ஆட்டங்களை பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.